Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். யூடியூப்பில் இப்போ வரப்போகிற மிகப்பெரிய ஒரு அப்டேட் என்னென்னா, யூடியூப்லேயும் வந்துட்டு AI வசதி வந்து கொண்டு வர போகிறாங்க. இனி யூடியூபர்களுக்கு வந்து நமக்கு வந்து கொண்டாட்டம் தான். ஏன் அப்படின்னா, அமெரிக்காவில் நடந்த யூடியூப்போட கான்ஃபரன்ஸில் இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் எடுத்திருக்காங்க. அதாவது என்னென்னா, நியூயார்க் நகரில் youtube நிறுவனத்தோட நிகழ்ச்சியின் போது அந்த நிறுவனத்தோட CEO வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செயற்கை நுண்ணறிவான AI மூலம் வந்து யூடியூப்பில் ஷார்ட் செய்வதற்கு வசதி வந்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூகுள் நிறுவனத்தின் டீப் மைண்ட் உதவியுடன் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள VEO மூலம் youtube ஷார்ட்ஸில் இந்த வசதியை பயன்படுத்த முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. youtube ஷார்ட்ஸில் AI மூலமாக பேக்ரவுண்டை மாற்ற முடியும். அதாவது நம்ம ரீல்ஸ் எடுக்கும்போது அந்த ரீல்ஸுக்கு நமக்கு பின்னாடி இருக்கிற அந்த போர்ஷனை வந்துட்டு நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம AI மூலயமா மாற்ற முடியும் அப்படின்னும், 6 வினாடிக்கு தனியாக வந்து ஷார்ட்ஸை உருவாக்கவும் முடியும் அப்படின்னு. அதாவது நமக்கான ஒரு கமாண்ட் கொடுக்குறோம், அதாவது the gate is walking அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா அந்த கேட் வந்து வாக் பண்ணுற மாதிரி ஒரு 6 செகண்ட் 6 வினாடிக்கான வீடியோ வந்து அதுவே க்ரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காகவும், இதில் இருக்க ஒரு விஷயம் என்னென்னா, மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, அந்த 6 வினாடியோட வீடியோ வந்துட்டு வாட்டர் மார்க்கோட தான் வரும். அதாவது youtube AI அப்படிங்கிற வாட்டர் மார்க்கோட தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் AI உதவியுடன் பேக்ரவுண்டு மற்றும் வசதி இந்த ஆண்டு இறுதியில் அறிமுகம் செய்யப்படும் அப்படின்னும், 6 வினாடி அளவுக்கு தனியாக ஷார்ட்ஸ் உருவாக்கும் வசதி வந்து 2025 அறிமுகப்படுத்துவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் youtube பயனர்கள் வந்து தங்களோட தம்ப்நெயில், தலைப்பு ஆகியவற்றை இந்த AI உதவியுடன் மேற்கொள்ள முடியும் அப்படின்னும், அதே போல் வீடியோவுக்கான யோசனைகளையும் இந்த AI உதவியுடன் பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வசதி இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே வந்து செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த AI தொழில்நுட்பத்துடன் உருவாக்கப்படும் வீடியோக்கள் மீது AI மூலம்தான் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற அந்த லேபிள் வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட்டையும் வந்து இவங்க வச்சுருக்காங்க. இது வருங்காலத்தில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து பொறுத்து வந்து பார்ப்போம். யூடியூப்பில் இது மாதிரி அப்டேட்ஸ்லாம் வேணும் அப்படின்னா மறக்காம இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.